இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் நாளை மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இந்நிலையில் நாளை மாலை 6 மணிக்கு மேல் தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், தேர்தல் ஆணையம் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது? வேட்பாளர்களுக்கு என்னென்ன அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன?
வணக்கம் சுரேஷ். கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த அனல் பறக்கக்கூடிய அந்த பிரச்சாரமானது நாளை மாலை 6 மணியுடன் முடிவடைய இருக்கிறது. இன்னும் ஒரு 36 மணி நேரம் மட்டுமே இருக்கிறது. இந்த தொடர் பிரச்சாரமானது தொடர்ந்து வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் என தொடர் பிரச்சாரமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தற்பொழுது தொடர் பிரச்சாரத்தை வேட்பாளர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக தேர்தல் ஆணையம் ஒரு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இதில் கடைபிடிக்க வேண்டிய அந்த முக்கிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பான அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் தொடர்பாக எந்த ஒரு பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையோ யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ அவற்றில் பங்கேற்க கூடாது என தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. நாளை மாலை 6 மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும், அவர்கள் மீது நடவடிக்கையானது எடுக்கப்படும் என தெளிவாக ஒரு விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று தேர்தல் விவகாரம் தொடர்பாக யாரும் திரைப்படம், தொலைக்காட்சி, FM radio, WhatsApp, முகநூல், ட்விட்டர் போன்ற சாதனங்கள் வாயிலாக பொதுமக்கள் பார்வைக்கு தெரியக்கூடிய வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று SMS, குறுஞ்செய்தி, இணையம் உள்ளிட்ட அனைத்து மின்னணு வடிவிலான தகவல் தொடர்புடையவை இது உள்ளடக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் எந்த ஒரு நபரையும் ஈர்க்கிற வகையில் இசை நிகழ்ச்சி மற்றும் திரைப்பட செயல்பாடுகள் உள்ளிட்டவை தொடர்பாக பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது. அப்படி பிரச்சாரம் மேற்கொண்டால் இது மக்களவை பிரதிநிதித்துவ சட்டம் 1951 கீழ் சட்டப்பிரிவு 126 கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. அதே போன்று தொகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்கள் வெளி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர்கள் உடனடியாக தொகுதியை விட்டு வெளியேற விட வேண்டும். அவர்களுக்கு நாளை மாலை 6 மணிக்கு மேல் அனுமதி கிடையாது. அதே போன்று சத்திரம், கல்யாண மண்டபம், தனியார் விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய அந்த நபர்களும் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். அதே போன்று மக்களவை தேர்தல் நடைபெறக்கூடிய அன்று காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் மக்களவை தொகுதி முழுவதும் அவரது சொந்த பயன்பாட்டிற்கு வேட்பாளர் ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் முகவர் பயன்பாட்டிற்கு ஒரு வாகனம் மற்றும் மக்களவை தொகுதியில் அடங்கியுள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்காக தேர்தல் முகவர் அல்லது அவரது பணியாளர்கள், கட்சி பணியாளர்கள் ஒரு வாகனம் என ஒரு வாகனங்கள் மட்டுமே பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாக்காளர்களை அழைத்து வந்து வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவதற்கு அனுமதி இல்லை. இது போன்று பல்வேறு நெறிகாட்டு வழிமுறைகளும் விடப்பட்டிருக்கிறது. இதை மீறுபவர்கள் மீது கடுமையான அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்று செய்தித்தாள்கள் வாயிலாக பாஜக வந்து பார்த்தோமேனால் 100 கேள்விகளை முன்வைத்து ஒரு பிரச்சாரத்தை வெளியிட்டிருந்தது. இதில் ஊடக அனுமதி வாங்காமல் வெளியிட்டக்கூடிய இந்த பிரச்சாரத்தின் மீது பாஜக அரசியல் கட்சி மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இது குறித்து விளக்கம் கேட்டு அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதுவரை பிடிக்கப்பட்ட பணம் உள்ளிட்டவை பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் தெளிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். நாளை மாலை 6 மணிக்கு மீற் வந்து பார்த்தோமேனால் தனியார் கல்யாண மண்டபங்கள், சத்திரங்கள் உள்ளிட்ட இடங்களில் வந்து போலீசார் சோதனையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த வெளியூர் நபர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு தெளிவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சிவராமன்.